அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது ஒரு முக்கியமான ஒரு திட்டம். திட்டத்தின் பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம். சரியா? இந்த முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம் எப்போது அறிவிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆகஸ்ட் 15 2024, அதாவது 2024 சுதந்திர தின உரையின் போது 16வது சட்டப்பேரவையின், தமிழ்நாட்டில் 16வது சட்டப்பேரவையின் முதல்வராக இருக்கிற மு.க. ஸ்டாலின் அவர்களால் அறிவிக்கப்பட்ட ஒரு திட்டம் தான் முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம். சரியா? இது யாருக்கு நன்மை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ராணுவத்தில் பணிபுரிந்த படை வீரர்களுக்கு, முன்னாள் படை வீரர்களுக்கு உதவி செய்யற மாதிரி ஒரு திட்டம். சரிங்களா? அதாவது ராணுவத்துல பணிபுரிந்தவர்களுக்கு அடுத்ததாக ஒரு தொழில் மேம்பாடு, ஒரு திறன் மேம்பாடு, இப்படி பல்வேறு பயிற்சிகள் வழங்குவதற்கான ஒரு திட்டம் தான் என்ன திட்டம்? முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம். சரியா? இதுல அவருக்கும் அந்த ராணுவத்தில் பணியாற்ற அந்த வீரருக்கும் சரி, அவர் ஒருவேளை இல்லைன்னா அவங்களுடைய மனைவி, திருமணம் ஆகாத அவங்களுடைய பையன் அல்லது பொண்ணு, சரியா, யாருக்குனாலும் சரி இந்த திட்டத்துல சேர முடியும். சரியா? அப்படி ராணுவத்துல பணியாற்றியவர்களுக்கு 55 வயது வரைக்கும் அந்த ஏஜ் லிமிட் கொடுத்துருக்காங்க. சரியா? சரி, அடுத்ததாக இந்த திட்டத்தின் நன்மை என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த திட்டத்துல சேர்ந்தீங்கன்னா, ஓகேவா, கரெக்டா சென்னையில இந்த திட்டத்திற்கான அந்த விண்ணப்பம் செய்வதற்கான அந்த அப்ளிகேஷன் அது வந்து பிப்ரவரி 17 2025 முதல் நீங்க வழங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த அப்ளிகேஷன் போட்டதுக்கு அப்புறம் தகுதி உள்ள அந்த நபர்களுக்கு 1 கோடி ரூபாய் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கடன் உதவி வழங்கப்படும். எவ்வளவு அமௌண்ட்டுமா? 1 கோடி. சரியா? இதுல என்ன ஒரு சிறப்பம்சம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த கடன் உதவியில 30% மானியமாக அரசே செலுத்தும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இதுல கூடுதல் நன்மை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதற்கான வட்டி மானியம், சரியா, அந்த வட்டி மானியம் அப்படிங்கிறது 3%. சரியா? மொத்தத்துல முன்னாள் படை வீரர்களுக்கு, ஓய்வு பெற்ற வீரர்களுக்கு திறன் மேம்பாடு, சரியா, அது தொடர்பான பயிற்சிகளை வழங்குவதற்காக தமிழ்நாடு அரசால் தொடங்கப்பட்ட திட்டம் தான் என்ன திட்டம்? முதல்வரின் காக்கும் கரங்கள் திட்டம்.